ஒரு சின்ன கிராமத்துல ஒரு அக்கா வசிச்சு வந்தாங்க. அவங்க சொந்தமா வெங்காய தொழில் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா அம்மா, வெங்காயம் வந்திருக்குமா, வேணும்னா வந்து வாங்கிக்கோங்க.
2 நாளைக்கு முன்னாடி தானே வெங்காயத்தை கொண்டு வந்து போட்ட, அதுக்குள்ளே வெங்காயம் வெங்காயம்னா எங்கிட்ட வெங்காயத்தை வாங்குறது? சரி, என்னத்தை கொண்டு வந்திருக்கிற?
சின்ன வெங்காயம் 15 ரூபாமா கிலோ, பெரிய வெங்காயம் 20 ரூபா. விலை குறைஞ்சிருக்கும் போதே வாங்கிக்கோங்க, அப்புறம் கூடிருச்சுன்னா என்னையெல்லாம் சொல்லக்கூடாதுப்பா.
சரி, ரெண்டுத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ போட்டுட்டு போ. ஒரு பொருள் எடுத்துகிட்டு வரேன். 5 ரூபா குறைச்சி குடுடி, அப்பனா தான் வாங்குவேன் பார்த்துக்க.
ஏங்கம்மா, எங்களுக்கு வரதே 5ஓ 10ஓ தான், அதையும் நீங்கள் இப்படி கணக்கு போட்டு கேட்குறீங்களே. தயவு செஞ்சு எதுவும் கழிக்காம கொடுங்கம்மா, நான் அதை வச்சு தான் பொழப்பே ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி குடு, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காத. ரெண்டுத்துலேயும் ரெண்டு ரெண்டு கிலோ போடு.
ஆ சரிங்கம்மா, உங்களுக்காக 1/4 கிலோ எக்ஸ்ட்ராவே போடுறேன், போதுமா? சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்னு பார்த்துக்கோங்க. அக்கா அக்கா, வெங்காயம் வந்திருக்குக்கா, வெங்காயம் வேணும்னா வாங்கிக்கோங்க, வெங்காயம் குறைஞ்ச விலைக்கு வந்திருக்குது, இப்போவே வாங்கி போட்டுக்கோங்கக்கா. ஏண்டி, நான் உனக்கு அக்காவா? உன்னைய பார்த்தா வயசுல என்னை விட 20 வயசு மூத்தவ மாதிரி இருக்கு, என்னைய போய் அக்காங்கிற? இல்லைங்கக்கா, நான் எல்லாத்துக்கிட்டையும் இப்படி தான் அக்கான்னு சொல்லி விற்கிறேன், அதே மாதிரி தான் பேசுனேன். இதில் சின்னவங்க பெரியவங்கன்னு என்ன வித்தியாசம்? எல்லாமே ஒரு மரியாதைக்கு தானே அப்படி கூப்பிட்றது. எல்லாத்தையும் அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழக்கமாயிருச்சு, அதனால தான் அப்படி கூப்பிட்டுட்டேம்மா. உன்னைய பார்த்தா முக்கா கிழவி மாதிரி இருக்கு, எங்களை பார்த்தா அக்காங்கிறியா? ஒழுங்கா போடி, வெங்காய கூடையை தூக்கிட்டு வந்துட்டா. நாங்களாம் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குற ஆள், உங்ககிட்ட போய் இந்த வெங்காய கூடையில் போய் வெங்காயத்தை வாங்குவோமாக்கும். நீ இதை எங்கெங்கெல்லாம் வச்சு கொண்டு வந்திருக்கியோ, கிளம்பு முத.
ஏண்டி இப்படி தெரு தெருவா இந்த வெங்காயத்தை விற்று பொழைக்கிறதுக்கு பேசாட்டு ஒரு வெங்காய பஜ்ஜி கடை மாதிரி வச்சிட வேண்டியதானே? அப்போ வச்சு உனக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ஒரே இடத்துல நின்று வேலை பார்ப்பில்ல, உனக்கும் வயசாயிடுச்சு, கிளவி ஆயிட்டதானே, அப்போ அந்த மாதிரி வேலையை கூட பார்க்க வேண்டியதானே?
அம்மா, ஏம்மா அப்படிலாம் பேசுகிறீங்க? வெங்காயம் வேணும்னா வாங்குங்க, இந்த மாதிரி கண்டமேனிக்கா பேசாதீங்கம்மா. தெரியாமல் உங்களை நான் அக்கான்னு சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. இவளுக்கு எத்தனை வயசு இருக்கும் சொல்லுங்கத்த? நம்மளை போய் அக்காவா அக்கா, இவளே முக்கா கிளவி ஆயிட்டா, இல்லை என்னைய வந்து அக்கான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. இந்த மாதிரி இருக்கிறதுகளுக்கெல்லாம் பெரிய இளமையா இருக்கும்னு நினப்பு பாருங்க.
அடா, அவ கிடக்குறாமா கிளவி, கிளவிக்கிட்ட போய் நம்மளால பேச முடியுமா? நீ எவ்வளவு அழகா இளமையா இருக்கிற, அந்த கிளவிக்கிட்ட போய் எதுக்கு நம்ம பேசிக்கிட்டு? சரி சரி வா, வீட்டுக்குள்ளே போவோம்.
அவங்க ரெண்டு பேர் சொன்னது அந்த அக்காவை மனசு நோக வச்சுக்கிட்டே இருந்தது. இவங்க சொல்கிற மாதிரி பேசாமல் நம்ம ஒரே இடத்துல இந்த வெங்காய பக்கோடா கடை போட்டால் என்ன, அது நமக்கு நல்லா தானே போகும். இவங்க சொன்னதையும் யோசிக்க வேண்டியதாக தான் இருக்குது. அந்த அக்கா அவங்க சொன்ன ஐடியாவை வச்சே ஒரு வெங்காய பக்கோடா கடை போடலான்னு நினச்சாங்க. அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக அதை நினச்சிட்டே தூங்குனாங்க. காலையில் விடிஞ்சதுமே வெங்காய பக்கோடாக்கு தேவையான வெங்காயம் எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த சைடு ஒரு அக்கா வந்தாங்க.
என்னக்கா வெங்காய வியாபாரத்துக்கு போகாம இப்படி வெங்காயத்தை உரிச்சு வெட்டிக்கிட்டு இருக்கிற? எதுக்கு இவ்வளோ வெங்காயம்? ஊருக்கேவா சமைக்க போற? இவ்வளோ வெங்காயம் எதுக்குக்கா? இல்லைம்மா, நான் இந்த வெங்காயத்தெல்லாம் வச்சு வெங்காய பக்கோடா போடலான்னு இருக்கிறேன். நைட்டு இந்த மாதிரி கடையை போட்டால் எனக்கு நல்லா வியாபாரம் ஆகும் தானே. பேசாமல் ஒரே இடத்துலேருந்து இந்த வெங்காய பக்கோடா கடையை போடலான்னு இருக்கிறேன். காலையில் வேணால் வெங்காயம் விற்றுட்டு வந்துடுறேன். சாயந்தரம் வந்து இந்த கடையை போட்டால் எனக்கு இன்னும் கொஞ்சம் லாபம் அதிகமாக தானே இருக்கும். அட, ரொம்ப நல்ல ஐடியா தான்க்கா. பேசாமல் இந்த ஐடியாவே ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரம் முன்ன வந்துடுவீங்க. நான் கூட கொஞ்சம் வெங்காயத்தை உங்களுக்கு கட் பண்ணி கொடுக்கவா? ஊருக்குள்ள எல்லாத்துக்குமே நான் சொல்கிறேன் இந்த கடையை பற்றி. நீங்கள் கவலையே படாதீங்க என்ன. நீ சொன்னேன்னு சொல்கிறதே போதும்மா. எப்படியாச்சும் ஊருக்குள்ளே இருக்கவங்க எல்லாத்துட்டையும் இந்த விஷயத்த சொல்லு. அவங்க எல்லாரும் கண்டிப்பாக என் கடையில் வந்து நைட்டு வெங்காய பக்கோடா வாங்கி சாப்பிட சொல்லு. அந்த அக்காவும் அந்த விஷயத்தை கேட்டுட்டு அங்கேருந்து போனாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நைட்டு அந்த வெங்காய பக்கோடா கடையை வச்சாங்க. அக்கா, நீங்கள் சொன்ன மாதிரி ஊருக்குள்ளே எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். கண்டிப்பாக உங்கள் கடைக்கு வாங்க வருவாங்க. சரி சரி, முதல்ல எனக்கு கொடுங்க. நிஜமாலேவாம்மா? ரொம்ப சந்தோஷம். மொத போனி நீ தான். உனக்கு தான் இன்னைக்கு இந்த வெங்காய பக்கோடாவை ஒரு பிளேட் ஃப்ரீயாக தரப்போகிறேன். நல்லா சாப்பிடு சரியா? அவங்களும் அந்த வெங்காய பக்கோடாவை வாங்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. ஆஹா, கடைக்காரங்களே தோத்து போயிடுவாங்க. நீங்கள் இப்போதான் புதுசாக போகிறீங்க, ஆனால் இவ்வளோ அருமையாக போட்டிருக்கிறீங்க. ரொம்பவே சுவையாக இருக்குக்கா. நீங்கள் வேணா ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு பாருங்களே. இல்லைம்மா, இன்னும் பாதி போண்டா போட வேண்டியது இருக்குது. நான் ஒரே தான் போட்டுட்டு சாப்பிட்டு பார்க்குறேன் சரியா? அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே அங்கே நிறைய பேர் வெங்காய போண்டா வாங்குறதுக்காக வந்தாங்க.
ஏம்மா, இங்கே வெங்காய போண்டா பக்கோடாலாம் போடுறியாமே, ஒரு பிளேட்டு கொடு.
ஆமாங்கம்மா, வெங்காய பக்கோடாவும் 10 ரூபா தான், வெங்காய போண்டாவும் 10 ரூபா தாம்மா. வாங்கிக்கிறீங்களா? ரொம்பவே சுவையாக இருக்கும், சாப்பிட்டுட்டு பார்த்து சொல்லுங்க. அடடே, வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குது. எனக்கும் ஒரு பிளேட் கொடுங்க. அவங்க எல்லாருமே அந்த வெங்காய போண்டா வாங்கி சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அக்காவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்கு. எல்லாருமே சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. அதை கேட்கும் போதே காதுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
அடடே, வெங்காய போண்டா வெங்காய பக்கோடாலாம் இருக்கே, இன்னைக்கு எப்படியாச்சும் சாப்பிட்டே ஆகணுமே. ஆ அக்கா, வெங்காய போண்டா வெங்காய பக்கோடாலாம் 10 10 ரூபா தானா? நல்லா இருக்குமா?
தம்பி, வெங்காய போண்டா வெங்காய பக்கோடா நீ வாங்கி சாப்பிட்டாதானே உனக்கு தெரியும். ருசி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த ஊருக்குள்ளே போய் கேட்டுப்பாரு, எல்லாரும் என் கிட்ட தான் வாங்கி சாப்பிட்டாங்க.
அப்படியாக்கா, அப்போ அந்த ஆர்டர் உங்களுக்கே கொடுத்துடலான் இருக்கேன். எங்கள் அக்காவுக்கு இன்னும் 2 நாள் கழிச்சு கல்யாணம் நடக்கறக்கு. அதுக்கு வெங்காய போண்டா வெங்காய பக்கோடாலாம் எங்கள் அப்பா ஒரு கடையை பார்த்து ஆர்டர் கொடுத்துட்டு வர சொன்னார். இந்த கடை புதுசாக வேற போட்டிருக்கீங்க, எனக்கு ஃப்ரீயாக கொடுங்க. நான் அதை சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி நல்லா இருந்துச்சுன்னா இன்றைக்கே அந்த ஆர்டரை எடுத்துகிட்டு போய்க்கிறேன். நான் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எங்கள் அப்பா கிட்டே போய் சொல்லுவேன். அதனால் எனக்கு முதல் 2 பிளேட்டு ஃப்ரீயாக கொடுங்க. நான் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தால் உங்களுக்கு அந்த பெரிய ஆர்டரை கொடுக்குறேன், சரியா?
அப்படியா? கடை ஆரம்பிச்சதுமே பெரிய ஆர்டரா? ரொம்ப சந்தோஷம்ப்பா. சரி சரி, மொத கொடுக்குறேன் உனக்கு. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லு.
ஆ சரி சரி, கொடுங்க சீக்கிரம். சாப்பிட்டு பார்த்துட்டு ருசி நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் கடையில் தான் அந்த பெரிய ஆர்டரே.
அந்த அக்காவும் அதை நம்பி அந்த பையனுக்கு அந்த வெங்காய போண்டாவை கொடுத்தாங்க.
அப்பப்பப்பா, நைட்டுக்கு இந்த வெங்காய போண்டா இருக்கே, என்ன ருசியப்பா.
ஐயய்யா அக்கா, இந்த வெங்காய போண்டா சுத்தமாக நல்லாவே இல்லைக்கா. ச்சே, உங்கள் கடையில் போய் நல்ல வேளை ஆர்டர் கொடுத்துருந்துருப்பேன். எனக்கு இந்த வெங்காய போண்டாவே வேணாம், நான் இதை மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்புறேன்.
என்னப்பா சொல்ற? இங்க வந்த எல்லாருமே வெங்காய போண்டா ரொம்ப அருமையா இருக்குன்னு சொன்னாங்க, நீ மட்டும் இப்படி சொல்ற?
நான் உண்மையாக தான் சொன்னேன். இந்த ஒரு பிளேட்டுக்கு மேலே சாப்பிட முடியாதுப்பா இந்த வெங்காய போண்டாவை. சரி சரி, நான் நாளைக்கு வரேன். நாளைக்காச்சும் இந்த வெங்காய போண்டாவை நல்லா போட்டு வைங்க. ஒரு வழியாக நாளைக்கு நீங்கள் நல்லா செஞ்சிருந்தீங்கன்னா நாளைக்கு கூட வந்து நான் ஆர்டர் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு இந்த வெங்காய போண்டா ஒன்றும் விளங்கலை, போதும், நான் போயிட்டு வரேன்.
ஆ சரிப்பா, போயிட்டு வா. நாளைக்கு நான் கண்டிப்பாக நல்லா செஞ்சு வைக்கிறேன். அதுக்குள்ளே அந்த ஆர்டரை வேற எங்கேயும் கொடுத்துறாதப்பா என்ன. அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் அந்த அக்கா வெங்காயம் விற்க கிளம்புனாங்க. நைட்டு எப்பவும் போல் அந்த வெங்காய பக்கோடா கடையை போட்டாங்க. அன்னைக்கு அவன் திரும்பவும் வந்தான். வாப்பா, வெங்காய பக்கோடா வேணுமாப்பா? தரவா? சாப்பிட்டு பார்த்துட்டு இன்னைக்கு நல்லா இருந்தா எனக்கு நான் அந்த பெரிய ஆர்டரை கொடுத்துட்றியா?
உங்கள் வெங்காய பக்கோடா நல்லா இருந்தா அந்த பெரிய ஆர்டரை உங்களுக்கே கொடுத்துட்றேன். இன்னைக்கு எனக்கு 5 பிளேட்டு கொடுப்பீங்களா? அப்போ 5 பிளேட் கொடுத்தா நிச்சயம் உங்களுக்கு அந்த ஆர்டர் நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ நான் கொடுத்துட்றேன், சரிங்களா? ஆனால் ஒன்று, எனக்கு தினமும் வர்றப்பெல்லாம் இந்த வெங்காய பக்கோடாவை ஃப்ரீயாக கொடுக்கணும், சரியா?
டேய், யாரடா ஏமாத்த பார்க்குற? உனக்கு அக்காவே இல்லைங்கிறது எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு வெங்காயம் வைக்க வரப்பயே நீ விளாண்டுட்டு இருந்த பத்தியா ஒரு வீடு, அங்கே கேட்டேன். உங்கள் அம்மா தான் சொன்னாங்க, உங்கள் அம்மாவுக்கு நீ ஒரே ஒரு பையன் மட்டும்தானே, அக்கா யாரும் இல்லையா. என்னை ஏமாற்றி ஏமாற்றி என்கிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு போறியாக்கும், ஆளைப்பாரு.
ஐயையோ, கண்டுபிடிச்சிட்டாளே. அது எங்கள் வீடாக இருக்காதுக்கா, என்னைய மாதிரியே இன்னொருத்தன் இருக்கிறான். அவன் ஏதோ அங்கே விளாண்டுக்கிட்டு இருப்பான், அவன் யாருன்னே தெரியாது பார்த்துக்கோங்க. அவங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க. அக்கா, எங்கள் அக்காவுக்கு தான் கல்யாணம். நான் நாளைக்கு ஆர்டர் எடுத்துக்கிறேன், ஒழுங்காக கொடுத்துருங்க இப்பயே.
டே கருவாயா, இப்போ போறியா இல்லை சுடுதண்ணியை பிடிச்சி மூஞ்சில ஊத்தவாடா? நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நின்றுக்கிட்டே இருக்க, யாரை ஏமாத்த பார்க்குற? எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிற நீ, திருட்டு பயலே, போடா மொத இங்கேருந்து. இந்த கதையில் ஒரு சின்ன கேள்வி. அந்த வெங்காய போண்டாவும் வெங்காய பக்கோடாவும் அந்த அக்கா எவ்வளோ ரூபாய்க்கு கொடுத்தாங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம நம்ம சேனலையும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.